ஐயோ, எனக்கு உசுரே ஐயோ,
இன்னைக்கு இந்தியாவிலே தமிழ்நாடு தனித்துவமான அடையாளத்தோடு இயங்கிட்டு இருக்கு. சமூக நீதி அரசு, விடியல் அரசு சொல்லக்கூடிய மு.க. ஸ்டாலின்ட்ட ஒன்னே ஒன்று கேட்கிறேன். உண்மையாவே இதை சொல்றதுக்கு வெக்கமாவே இல்லை. திருச்சி மாவட்டம் திருவரம்பூர்ல 2 தொழிலாளர்கள் இன்றைக்கு சாக்கடையில விழுந்து செத்துருக்காங்க. கேட்கறது கூட நாதி கிடையாது. 2 குடும்பமும் அவங்களுடைய பிள்ளைகளும் இன்னைக்கு தெருவில் புரண்டுக்கிட்டு என்ன செஞ்சிருக்கு இந்த விடியல் அரசு? முதல்ல சாக்கடைக்குள்ள இறங்கி மனித கழிவுகளை அள்ளுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? 2013 உயர்நீதிமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அது என்ன சட்டம் அப்படின்னா 2013 மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் வருது. இந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, மனித கழிவுகளை கையில் அள்ளக்கூடாது என்பதை தடுப்பதற்கு தடை சட்டத்தை உயர்நீதிமன்றம். இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது அதை அள்ளுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுக்கிறது? எனவே இதை வற்புறுத்தி அள்ள வைத்து தொழிலை செய்ய வைத்த மாநகராட்சி கமிஷனர், மாநகராட்சி மேயர் அவர்கள் மீது உடனடியாக 2013 உயர்நீதிமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்டின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கீழே இயங்கக்கூடிய இந்த அரசு அவர்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து பிச்சை போடுவதை தயவு செய்து நிப்பாட்டிட்டு அவர்களுக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும் என்பதை இன்றைக்கு என்னுடைய கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட 2 குடும்பத்திற்கும் உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும். பெற்றுத்தரும் வரை நாங்கள் ஒருபோதும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.